Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி இருபது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி இருபத்தி ஒன்று நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரிடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் அன்புக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறான். அதை பார்த்து இவன் ஏதோ சரியில்லையே, இவன் இப்படி இருக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறா க அன்பு. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிகிறாங்க அப்படின்றக்க நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் வர காமிச்சாங்கப்பா. என்னடா கதிர் இப்படி ஆயிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அன்புக்கு கதிர் ரெமோ ஸ்டைலில் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி ப்ரொப்போஸே பண்ணிடுறா தாஜ்மஹால் கொடுத்து. ஏய் நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமில்ல, என்னடா நீ பாட்டுக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டு இருக்கிற, இந்த சீனே ஆகாது. அதுவும் இந்த உலகத்துல உன்ன மாதிரி ஒருத்தனை வந்து நான் லவ்லாம் நினச்சி கூட பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறா. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது? ஒன்றும் இல்லைப்பா. எப்படி அன்பு வந்து இவன் மனசுல கதிர் மனசுல இடம் பிடிச்சாலோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவளுக்கு ஃபேவரா வந்து நடக்கிறதெல்லாம் வந்து நல்லதாவே அமைஞ்சது கதிருக்கும் அப்படின்னு மாதிரி இருக்க, இப்ப கதிர் வந்து அன்புக்கு தேவையான இடத்துல உதவி செய்யறப்ப அவன் நல்லவன் தான் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகிட்டே இருக்க போகுது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு இன்சிடென்ட்லேயும் வந்து அன்பு வந்து கதிரை லவ் பண்ண போறா அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த எபிசோடா இருக்க போகுது. நாளைக்கு எபிசோட்ல இமீடியட்டா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் கண்டிப்பா வந்து ப்ரொப்போஸ் பண்ண தான் போறான் அப்படிங்கிறது தான். அது ஃபெயிலியர் ஆக போகுது, ஃப்ளாப் ஆக போகுது அந்த சீன் அப்படின்னு இருக்க. இதுக்கு இடையில இவங்க ரெண்டு பேரும் கலையரசியும் ராஜேஸ்வரியும் இருக்காங்களேப்பா, அவங்க இந்த பொண்ணை வீட்டை விட்டே வெளியே அனுப்பணும்னு இருக்கிறாங்க. ஆனா இவன் என்னமோ வந்து அந்த பொண்ணையே லவ் பண்றான் அப்படிங்கிற மாதிரி இருக்க, இந்த கேங்ல இருந்து வெளியே வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி இருக்க. எஸ், வெளியே வந்துட்டான். ஆனாலும் பிரச்சனை இல்லைப்பா, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அம்மா ராஜேஸ்வரிக்கே வந்து கொஞ்சம் வந்து இறங்கிட்டாங்க, மனசு இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து அன்பை நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த கண்டிப்பால ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இருக்கிறது கலையரசி மட்டும்தான். அவங்க மட்டும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்க முடியாது, அவங்களும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லாமல். ஸோ எப்படி இந்த சீரியல் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத நான் இந்த டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதில் உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.